வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். மகர ராசி நேயர்களே, செப்டம்பர் மாதம் 2025 வருடம் எப்படி இருக்கப் போகிறது என்று பார்ப்போமா? உத்திராட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த மகர ராசி நேயர்களே, செப்டம்பர் மாதம் 2025 எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு தனஸ்தானம் வாக்குஸ்தானத்தில் ராகு பகவான் பயிற்சியில் இருக்கிறார். அதன் பலன், கேள்வி வரும் முன்னே உங்கள் பதில் வந்துவிடும். நீங்கள் யாரையும் பேசிவிட்டு பொறுமையாக இருக்க மாட்டீர்கள். உங்கள் தைரியஸ்தானம் வீரியஸ்தானம் சனி பகவான் பயிற்சியில் இருக்கிறார். உங்களுக்கு சகட சண்டால யோகம் நடக்கிறது. உங்கள் ராசிக்கு அஷ்டமத்தில் கேது பகவான் பயிற்சியில் இருக்கிறார். சுக்கிர பகவானும் அஷ்டமத்தில் இருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் புதன் பகவானும் பயிற்சியில் இருக்கிறார்கள். தசமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் பயிற்சியில் இருக்கிறார். உங்களுக்கு இந்த மாதம் தசமஸ்தானத்தில் வலுவான கிரகம் அமைப்பு இருப்பதால் வருவாய் கூடுதலாக கிடைக்கும். குடும்பம் சார்ந்த பணம் வரவு ஏற்படும். இந்த மாதம் புதிய வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு, புதிய தொழில் இடமாற்றம், வீடு இடமாற்றம் 40% உண்டு. மாணவ மணிகள் மன சஞ்சலத்துடனேயே நிம்மதி இல்லாமல் இருப்பார்கள். அவர்களுக்கு பெற்றோர்கள் தைரியம் கொடுங்கள். இதனால் கணவன் மனைவி ஒற்றுமை குறைய வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருங்கள். குலதெய்வம் ஆசீர்வாதம் கூடுதலாக இருக்கிறது. வியாபாரிகளுக்கு வரவு 60% எடுத்துக்கொண்டால் செலவு 50% இருக்கும். எப்படியோ இந்த மாதத்தை உங்கள் குலதெய்வம் வழிபாடு வெற்றி பெற்றுவிடலாம். நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். தொடர்புக்கு 6385609130. நன்றி நேயர்களே. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.